பாடல்கள் எல்லாமே சங்கர் சார் படம் மாதிரி தான் இருக்கும். ப்ரொடக்ஷன்லாம் வந்து தெரிப்பாங்க இன்னைக்கு அவர் என்ன பா என்ன படத்தை இது பண்ண போறாருன்னு. நல்ல வேளை பாகுபலியில அது மாதிரி இது சாமி பாட்டெல்லாம் எதுவும் இல்லாதனால அவர் பாடல. இல்லைன்னா பத்து யானை இருபது மாடெல்லாம் கேட்டிருப்பாரு. ஸோ இன்னைக்கு என்ன கெட்டப்ல வந்து பாட போறாரு, எவ்வளவு செலவு ப்ரொடக்ஷனுக்கு வைக்க போறாரு தெரியல. ஒரு பெரிய கைத்தட்டல். Let's welcome Muthu Sirpi.
நாடகக்கலை தான் என்னுடைய உலகம். நாங்கள்லாம் படிக்கும்போது எங்கள் ஊர் பக்கத்து ஊர் நாடகங்களுக்கெல்லாம் நிறையா போவேன். போய் அந்த நடிகர்கள் வேன் வந்தாலே அந்த வேனை வந்து விரட்டி போவோம், யார் யார் வந்திருக்காங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன். அவங்க வந்து பேசுகிற விதங்கள்லாம் நிறையா மக்கள்லாம் கை தட்டுவாங்க, பாடுவாங்க, வசனம் பேசுவாங்க. நம்மளும் ஒரு நாளைக்கு எப்படியாவது மேடை ஏறி நம்மளும் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு நிறையா இருந்துச்சு. எங்கள் ஊர்லேயே ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன். லோகிதாசன் கேரக்டருங்கிறது வந்து சின்ன குழந்தை கேரக்டர் தான். அதில் சம்பளம் ரொம்ப குறைவு தான், எழுபது ரூபா நூறுரூவா இதுதான் கிடைக்கும். அந்த நூறுரூவா எழுபது ரூபா வாங்கி வந்து அரிசி வாங்கி சாப்பிட்ட காலங்கள்லாம் நிறையா இருக்குது. ஒரு நாடகம் தான் நடித்தேன். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து யாருக்கும் தெரியாது, முத்துச்சிட்டுனா யாருக்கும் தெரியாது. அரங்கேற்றம் ஆகி ரொம்ப வருஷ காலங்கள் வந்து நான் சும்மாவே தான் இருந்தேன். எந்த லோகிதாசனா மேடை ஏறணும்னா அதே மேடையிலே அந்த குடும்பத்தார்கள்ட்ட போய் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாரதரா நடிக்கணுன்ற ஆசை இருக்கு எனக்கு அப்படின்னு கேட்டேன். உள்ளூர் மாடு விலை போகாது அப்படிங்கிற மாதிரி பாட தெரியல, பேச தெரியல, இவனெல்லாம் நீ எல்லாம் என்னடா நாடா நடிக்கிற அப்படிலாம் நிறையா கேட்டிருக்காங்க. ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப போராடி தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அம்மா அப்பாவும் ரெண்டு பேரும் கூலி வேலை பார்த்து தான் எங்களை வந்து ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க. என்னுடைய ஒரு ஆள் வருமானத்தில் தான் எல்லாருமே பார்த்துக்கணும். வள்ளி திருமணம்னாவே கதாநாயகன் வந்து முருகன் தான். அந்த வேஷம் நம்ம வந்து ஒரு நாளைக்கு பண்ணணும், நம்மளும் கதாநாயகனாக நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு நிறையா இருந்துச்சு. எத்தனை வருஷம்தான் நாரதர் வேஷமே நம்ம போட்டுட்டு இருக்குது. நிறைய நாடகங்கள் வந்து நான் நாரதர் வேஷம் முடிச்சதுக்கு அப்புறமும் ஒவ்வொரு ராஜபாட்டும் எப்படி நடிக்கிறாங்க, முருகன் வேஷத்தில் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதையும் அதையும் நான் உட்காந்து பார்ப்பேன். பவுடர் அடிச்சுட்டு சைடில் போய் உட்காந்து ஓரமாகவும் வெளியிலையும் இருந்து பார்த்துருக்கேன். இன்னும் முருகன் வேஷம் போட்டாலே இந்த உடல் அமைப்புகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கணும். ஆனால் எனக்கு வந்து எனக்குள்ளே யோசிப்பேன், இந்த வேஷம் போட்டால் இது நல்லா இருக்குமா, நம்ம இப்படி இருக்கோம், நம்மளுக்கு போய் முருகன் வேஷம் போட்டால் நல்லா இருக்குமா, அதனால தான் மக்கள் வந்து நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கலையோ அப்படிங்கிற ஏக்கம் எனக்குள்ளே நானே யோசித்து பார்த்துக்குவேன். அதில் இந்த ரெண்டு வருஷ காலமாக நாடகங்களே இல்லை. அந்த சமயத்தில் தான் எனக்கு வந்து supersinger மேடை வாய்ப்பு கிடைச்சிச்சு. இங்கே ஐயா சக்தி மணிகண்டன் திருப்பூர்லேருந்து என்னுடைய வீடியோலாம் எடுத்து மைல் பண்ணாப்புல விஜய் டிவிக்கு. நாடகமே இல்லாமல் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டோம், ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கே அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வேஷம் போட்டு நடிக்க போகிறேன். அந்த போட்டியில் வந்து நான் வந்து ஜெயிக்கிறேனா தோக்குறேனா அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். நானே
சம்போ மகா தேவா தேவா ஆ ஆ தேவா சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வசிவா எக்காலமுங்கள் பொற்றால் பணிந்து இருக்க நல்வரமருள்வாய் தேவா. தேவா தேவா ஆ தேவா ஆ. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றின. அந்த ஆறு தீப்பொறிகளையும் அக்னி தேவன் கரத்தில் தாங்க, அவ்வளை தாங்காத அக்னி வாயு தேவனம் கொடுக்க, வாயு கங்கையிடம் கொடுக்க, கங்கையோ சரவண பொய்கையிலிட, அங்கே ஆறு தாமரை மலர்வது ஆறு குழந்தைகளாய் அவதரித்தேன். அந்த ஆறு உருவத்தையும் என் தாய் உமா மகேஸ்வரி ஒன்று சேர்த்து அணைக்க அரபம் உருவமாகி அநாதையாய் பலபா ஒன்றாய் பிரமவாய் நின்ற ஜோதி பிளம்பதர் மேனியாக கர்ணகூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்ட ஒரு திருமுருகன் வந்தான் இங்கு உதித்தனன் உலகம் ஐய என்பதற்கிணங்க ஆறுமுகன் என்று பெயர் பெற்று தாய் கொடுத்த சக்தி வேலால் சூரபதுமனை இருகுறாக பிளந்து சேவலாகும் மயிலாகவும் ஆட்கொண்டு திருப்பரம் ஒன்றத்திரை தெய்வ யானை திருமணம் முடித்து வள்ளியை திருமணம் முடிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. ஆஹா, வீணாகானம் கேட்கின்றது. அவருடைய கானத்தை எதிர்பார்க்கலாம்.
ஹலோ. ஆ முத்துக்குமரேசன் ஆதிவார சக்தி நிவனேனும், முத்துக்குமரேசன் ஆதிவார சக்தி குருவேசம், நித்த மறவாதே அவனடி பச்சை தவறாதே, நித்த மறவாதே அவனடி பற்ற தவறாதே. ஆனைகமுகனில் வேலவனா மாறுபடைகளின் நாயகனா ஆறுமுகனில் வேலவனா அறுபடைகளின் நாயகனா முத்து குமரேசம் ஆதிபர சக்தி குருநேசம் நித்த மறவாதே அவனிட பற்ற தவறாதே. நித்த மறவாதே அவனடி பற்ற தவறாதே. ஆறுமுகநாதனே நாரதரின் அடிபடி.
வருக நாரதரே. வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பணிபூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருக்கும் கலைவாணியின் அர்த்தவ புதல்வரே வருகை. தாங்களுடைய வருகையால் இத்தனியாசனமே பெருமையடைகிறது. இருந்தாலும் கூட வந்தவருக்கு வரவேற்பு. வீணாகான பிரியரே வாரும் வாரும் வீணாகான பிரியரே, வீணாகான பிரியரே வாரும் வாரும் வீணாகான பிரியரே பிரியரே. திருலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே அரிசயன் மைந்தனும் அடையும் தவபாரிய வீணாகான பிரியரே வாரும் வாரும் வீணாகான பிரியரே பிரியரே. நீரும் எங்கெங்கு சென்று நேராயதது கண்டீர், நீரும் எங்கெங்கு சென்று நேரா ஏதது கண்டு நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் எடுத்து நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் எடுத்து வீணாகான பிரியரே பாருவார் வீணாகான பிரியரே பிரியரே. நாரதரே, தாங்கள் எங்கெங்கு சென்றீர்கள், ஏதை எதை கண்டீர்கள், எடுத்துக் கூறுங்கள் விபரமாக.
முருகா முருகா, நான் இன்று அதிகாலை எழுந்து நித்திய கர்ம அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு மும்மூர்த்திகளை வணங்கி அவர்களுடைய ஆசையை பெற்றுக் கொண்டனார். நான்காவதாக தங்களை காண்பதற்காக பூலோக மார்க்கமாக வரக்கூடிய வேளையிலே வேள்வி மலைச்சாரின் பக்கமாக சிற்றூருக்கு அருகாமல் உள்ள ஒரு அருமையான தினச்சோலையின் மத்தியிலே ஒரு அழகான கனியை தாங்களுக்காக அடியேன் கண்டு வந்திருக்கிறேன்.
கனியா?
ஆமா முருகா.
சற்று கலக்கமாக இருக்கிறது.
என்ன
நீர் கொண்டு வந்த கனியினால் நான் பட்ட துன்பங்கள் படாததா?
என்ன எப்படி?
நீர் கொண்டு வந்த கனியினால் அடைந்தது என்ன தெரியுமா?
பழம் நீ என்ற ஒரு பழைய வீடு கிட்டியது முருகா.
அது கிடையாது நாரதரே, ஆண்டிங்கிற பட்டத்தை பெற்றேன்.
ம் ஆ
நீர் கொண்டு வந்த கனியினால் ஆண்டிங்கிற பட்டம், இப்ப இந்த கனியினால் போண்டிங்கிற பட்டத்தை பெற்றுவிட மாட்டேனே.
சரி. நாராயணா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் முருகா. நான் உங்களுக்கு கண்டு வந்திருக்கிறேன் என்றால் அது சாதாரண கனியாக இருக்குமா? பெருமைக்குரிய கனி மாப்பிள்ள.
பெருமைக்குரிய கனி.
ஆமா.
இந்த கனி மரத்துல இருக்கா, செடியில இருக்கா, இல்ல கொடியில இருக்கா?
ஆ ம் முருகா, நீ நினைத்த போது அல்ல, அது மரத்திலும் கிடையாது, செடியிலும் கிடையாது, கொடியிலும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பறவை இனங்களுக்கு எட்டாத உயரத்திலே இந்த கனி இருக்கிறது முருகா.
எட்டாத கொம்பினில் இருந்திடல கனி முனியே முனியே எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனி எப்படி கொய்திடலாம், எப்படி கொய்திடலாம், கொய்திடலாம், கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிற முருகா, எட்டும் படிக்கிற கொம்பு ஓட்டதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
கனிக்கு கொம்பா?
ஆமா முருகா,
சற்று வித்தியாசமான கனிதான்.
உண்மைதான் உண்மைதான்.
மிக்க மேன்மையுள்ள ஆ மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க வீதம் மேவும் குறிகளுண்டோ, குறிகளுண்டோ, குறிகளுண்டோ.
குளிர்ந்த முகமுண்டு முருகா முருகா முருகா. குளிர்ந்த முகமுண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, குளிர்ந்த முகமுண்டு கொங்கைகள் இரண்டுண்டு, கோதிலா கண்களுண்டு முருகா, கோதிலா கண்கள் உண்டு.
குளிர்ந்த முகம், கொங்கைகள் இரண்டுண்டு. அப்ப பார்த்தது கன்னி.
கனி அல்ல, கன்னியைத்தான் இந்த நாரதன் கண்டு வந்திருக்கிறேன் முருகா.
யார் அந்த பெண்மகள்?
ஆதியிலே அமிர்தவள்ளிக்கு சுந்தரவள்ளிக்கு கொடுத்த வாக்கிற்காகவே அமிர்தவள்ளியாகப்பட்டவள் தேவேந்திரனுக்கு மகளாக பிறந்து தெய்வானைய திருப்பரம் குன்றத்தில் மனம் முடித்தீர்கள்.
ஆ, அறிவேன்.
அன்னவளை அதே நேரத்திலே சுந்தரவள்ளியான இவள் சிவமுனிவரால் மான் பயிற்சியை பிறக்கப்பட்டு வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே நம்பி மன்னன் கண்டெடுக்கப்பட்டு தங்களுக்காகவே திணைக்காவலுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். கொடுத்த நேரம் வந்துவிட்டது, உடனே சென்று மனம் முடிக்க வேண்டும்.
இதோ வருகிறேன்.
ஆ, இங்க வாங்க முருகா. என்ன பெண் என்றால் இவ்வளவு வேகமாக ஓடுகிறீர்களே முருகா. இப்படியே போனால் வந்திருப்பது முருகன் தானே என்று போன உடனே காலிலே விழுந்து விடுவாள்.
ஓ, அப்ப
அப்படி அல்ல, அவள் குல ஆச்சாரப்படி தாங்கள் கையிலே அம்பு ஏந்தி ஒரு வேட உருவம் கொண்டு ஒரு மானை தேடி வந்ததாக சொல்லி இருவரும் வழக்குகள் புரிந்து எட்டு வகை திருமணங்களிலே காந்தர்வ மணம் என்று சொல்லக்கூடிய கடிமணம் புரிந்து அடியனுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் திருக்காட்சி அளிக்க வேண்டும். அதுதான் எனது ஆசை.
அப்படியே ஆகட்டும்.
நன்றி முருகா.
ராஜீவ நயன தியாக ராஜ నూతమైన నీనాభ రూపంలోకి నిత్య జయ మంగళమో మంగళమో మంగళమో.
மீண்டும் ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துடலாம் முத்துசிற்பி அவர்களுக்காக அண்ட் அவரோட என்டையர் டீம் மெம்பர்ஸ்க்காகவும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஆஹா.